Chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழ்கிட்ட வந்து ராஜாங்கம் ரொம்ப கோபமா, தமிழ் உங்ககிட்ட அன்னைக்கு ரெண்டு முக்கியமான டாக்குமெண்ட் கொடுத்தல்ல, அந்த டாக்குமெண்ட்லாம் எங்க வச்சிருக்க? இப்போ அந்த டாக்குமெண்டால எனக்கு பெரிய பிரச்சனையே வந்திருக்கு. உங்ககிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தா அதை உன்னால கவனமா பார்த்துக்க முடியாதா? அந்த ரெண்டு டாக்குமெண்ட்டையுமே இப்போ காணும், அந்த ரெண்டு டாக்குமெண்ட்டும் வெளியே போயிடுச்சு, இப்போ என் பதவிக்கே மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கண்டமணிக்கு தமிழை பிடிச்சி கத்தவும், இங்கே தமிழ் வந்துட்டு திரு திரு முழிச்சுக்கிட்டு அது வந்து மாமா டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வர்றாங்க. அப்பதான் பார்த்தா ஈஸ்வரி முந்திக்கிட்டு, என்ன மாமா சொல்றீங்க, டாக்குமெண்ட்டை காணுமா, இதனால உங்க பதவிக்கு ஆபத்தானா? அப்பவே நினைச்சேன் மாமா, இவ கையில போய் கொத்து சாவியை கொடுக்குறீங்களேன்னு நினைச்சேன். இவகிட்ட கொத்து சாவியை கொடுத்ததுக்கு என்ன வேலை பார்த்து வச்சிருக்கான்னு பாத்தீங்களா? இவளே சின்ன பிள்ளை, இவகிட்ட போய் இம்புட்டு பெரிய பொறுப்பை கொடுத்துருக்கீங்களே மாமா. இப்ப பாருங்க, ரெண்டு ஃபைலையும் காணும், அதனால உங்க பதவிக்கே மிகப்பெரிய ஆபத்து வரப்போகுது. இவகிட்ட போய் இப்படி ஒரு பொறுப்பை நீங்க கொடுக்கலாமா? இவ நம்ம குடும்பம் மொத்தத்தையும் நல்லா ஏமாத்திக்கிட்டு இருக்கா மாமா, இவ என்னென்ன வேலை பண்ணியிருக்கா நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்ல வரும்போது இங்க தமிழ் வந்துட்டு, என்ன மாமா சொல்றீங்க, டாக்குமெண்ட்டை காணோமா? இந்தா நான் எடுத்துட்டு வந்து தாரேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வேகமா போய் சேது ரூமுக்குள்ள போய் பீரோவை திறந்து ரெண்டு டாக்குமெண்ட்டையும் எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்துட்டு இங்க ராஜாங்க கையிலையும் கொடுக்குறாங்க. இங்க ராஜாங்கம் பார்த்தா அந்த ரெண்டு டாக்குமெண்ட்டுமே நல்லா பிரட்டி பிரட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. எல்லாமே சரியா தான் இருக்கு, நம்ம டாக்குமெண்ட் இங்க தான் இருக்கு. அப்ப அவன் என்னத்த சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கத்துக்கு ஒண்ணுமே புரியல. இந்த டாக்குமெண்ட் எங்க இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேட்கவும், இந்த டாக்குமெண்ட் என்னுடைய பீரோல தான் மாமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இங்க ஈஸ்வரிக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. என்னது பீரோல டாக்குமெண்ட் இருந்துச்சா? அப்போ நம்ம போஸ்ட் கிட்ட கொடுத்தது என்ன டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிக்கு ஒண்ணுமே புரியல. இங்க ராஜாங்கம் வந்துட்டு தமிழ்கிட்டே, உன்ன லாக்கர்ல தானே இந்த டாக்குமெண்ட் எல்லாம் வைக்க சொன்னேன், எதுக்கு நீ பீரோல வச்ச அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேட்கவும், இல்ல மாமா இந்த வீட்டுல மிகப்பெரிய சதியே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன தமிழ் சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கிறாரு. அது வந்து மாமா உங்ககிட்ட எல்லாம் சொல்ல வேணாம்னு நினைச்சேன், ஆனா இப்ப சொல்றேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு, அன்னைக்கு ஒரு நாள் மாமா என்கிட்ட இந்த கொத்து சாவியை எனக்கு தெரியாம எடுத்து அதை சோப்புல அச்சு வச்சு டூப்ளிகேட் சாவிலாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்து லாக்கரை திறந்து அதில் இருக்கிற பணத்தையும் டாக்குமெண்ட்டையும் எடுக்கிறதுக்கு இந்த வீட்டில் இருக்கிறவங்க முயற்சி பண்ணாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் பார்த்தா அதிர்ச்சியாக இருக்கு. என்ன தமிழ் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், யார் தமிழ் இந்த வேலையை பார்த்தது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்குறாரு. அது வந்து மாமா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்ல வரும்போது இங்கே ஈஸ்வரி வந்துட்டு, மாமா நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வேகமாக தமிழ் மாசமா இல்லைங்கிற விஷயத்த சொல்ல வராங்க. ஆனால் ராஜாங்கம் பார்த்தா, ஈஸ்வரி கொஞ்சம் பொறு, தமிழ் என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், இங்கே தமிழ் வந்துட்டு வேற யாரும் இல்லை மாமா, போஸ் தான் டூப்ளிகேட் சாவி போட்டு லாக்கர் இருக்கிற ஃபைலை பணத்தெல்லாம் திருட பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்ல இங்க ராஜாங்கத்துக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. என்ன தமிழ் என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேட்கும். ஆமா மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஆதாரபூர்வமா தமிழ் வந்துட்டு ஒரு வீடியோவை காட்டுறாங்க. அதில் போஸ் லாக்கரை திறக்கிற மாதிரி இருக்கு. இங்க தமிழ் வந்துட்டு போஸ் இந்த மாதிரி பண்ணுவான்னு நான் எதிரே பார்க்கல, அவர் திருந்திட்டாருன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். லாக்கர் சாவியில சோப்பு வாசம் அடிக்குது அப்படின்னு நினச்சதுமே சரி அப்போ யாரோ லாக்கரை திறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு லாக்கருக்கு முன்னாடியில ஃபோனில் இருக்கிற கேமராவை ஆன் பண்ணி வச்சிருந்தேன் மாமா. அதில் பார்த்தா இந்த மாதிரி போஸ் பண்ணியிருக்கிறாரு மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் சொல்லுவோம். இல்லை மாமா இல்லை, இவ பொய் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஆர்ப்பாட்டம் பண்ணவும் இங்கே ராஜாங்கம் வந்துட்டு ஈஸ்வரி போதும் நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்கிறாரு. இல்லை மாமா நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், அதை முதல்ல கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக தமிழ் பக்கத்தில் வந்து ஈஸ்வரி நிற்கவும் இங்கே சேது வந்துட்டு சின்னம்மா ஒரு நிமிஷம், போஸ் திருந்திட்டான்னு நினச்சி தான் அப்பா அவங்கிட்ட ஏகப்பட்ட பொறுப்பை கொடுத்துருக்குறாரு. ஆனால் போஸ் எம்புட்டு பெரிய காரியத்தை பண்ணியிருக்கான், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான், அவனை எங்க அவனை எங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் போஸ் பார்த்தா அந்த இடத்துலயே இல்லை. இங்கே ஈஸ்வரி வந்துட்டு மாமா நான் சொல்கிற விஷயத்த மட்டும் கொஞ்சம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் போஸ்ட் பண்ணது தப்பா இல்லையான்னு முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பற்றின உண்மையை ஈஸ்வரி சொல்ல வராங்க. ஆனால் ராஜாங்கம் வந்துட்டு ஈஸ்வரி சொல்கிறத எதையுமே காதை கொடுத்தே கேட்க தயாராகவே இல்லை. இங்கே ஈஸ்வரி பார்த்தா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியாமல் தமிழை பார்த்து முறைச்சிக்கிட்டு நிற்கிறாங்க.